வணக்கம் நண்பர்களே. உழைப்பாளர்கள் சட்டம் 4 சட்டம் அது வந்து 2025 என்ன மாறி இருக்கு இந்தியாவில்? புதிய தொழில் சட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நேரம் இது. ஏன்னா நவம்பர் 21 4 புதிய சட்டங்களாக ஏற்கனவே இருந்து 29 சட்டத்தை மாற்றி, விதிகளை எல்லாம் மிக அதிகமாக மாற்றி ஒரு சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறது நவம்பர் 21, 2025. அது என்னன்னு இதில் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இந்த நாலும் தொழில் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய சட்டம். இது கடந்த 100 ஆண்டுகளில் நடந்த மாற்றத்திலே மிகப்பெரிய மாற்றம். 29 பழைய சட்டங்கள், லேபர் அதாவது உழைப்பாளர்கள் சம்பந்தப்பட்ட சட்டத்தில் உள்ள குழப்பங்களை நீக்கி சம்பளம், பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு, வேலை நேரம், பெண்களின் வேலைவாய்ப்பு, இது எல்லாத்தையும் இந்த புதிய விதிகளில் புதுப்பித்து இப்போதைய தேவைக்கு தக்க மிக அருமையாக மாற்றி வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோவில் இந்த புதிய உழைப்பாளர்கள் சட்டங்கள், லேபர் கோட்ஸ், உங்களுக்கு என்ன பயன் தரும், ஏன் கொண்டு வந்திருக்கிறாங்க, உங்களுடைய வேலை வாழ்க்கை வந்து அதாவது கரியர் எப்படி மாறும், எல்லாத்தையும் எளிமையாக உதாரணத்தோடு விளக்க போகிறேன். சில மாற்றங்கள் நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் என்னன்னு இதில் பார்ப்போம். முதல்ல பெரிய விஷயம் என்னென்னா, இந்தியாவில் பழைய தொழில் சட்டங்கள்லாம் வந்து 1930, 1950 காலம், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடியோ சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் உள்ள எழுதப்பட்ட சட்டம். அப்போது இந்தியாவில் கம்ப்யூட்டர் ஃபீல்டு, ஐடி நிறுவனங்கிறது கிடையாது. ஃபுட் டெலிவரி ஆப்ஸுங்கிற சிஸ்டமே கிடையாது. அதெல்லாம் புதுசாக இப்போ 5-10 வருஷத்துக்குள்ளே வந்தது. ஃப்ரீலான்சிங், அவங்கவுங்க தனியாக தொழில் பண்ணுற மாதிரி வேலை, ப்ரொஃபஷனல், அந்த மாதிரி எதுவுமே அந்த நேரம் அதிகமாக இல்லை. ஆனால் 2025 கூட அதே பழைய சட்டத்தை, இத்தனை மாற்றங்கள் வந்த பிறகும் அதே பழைய சட்டம் தான் அமலில் இருந்தது. அதனால் ஏகப்பட்ட குழப்பங்கள், உழைப்பாளிகளுக்கும் நிறுவனங்களுக்கும் கூட ஏகப்பட்ட குழப்பங்கள். இந்த காரணத்தினால தான் கிட்டத்தட்ட 29 சட்டங்களை, தொழிலாளர் சம்மந்தப்பட்ட சட்டத்தை ஒன்றாக சேர்த்து 4 தெளிவான லேபர் கோட்னு சொல்லி கோட்ஸ் ஆன் வேஜஸ் 2019 2019 உள்ள சம்பள சட்டம், தொழில் தொடர்பு சட்டம் அதாவது இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோட் 2020, சமூக பாதுகாப்பு சட்டம் கோட் ஆன் சோஷியல் செக்யூரிட்டி 2020, தொழில் பாதுகாப்பு மற்றும் வேலை நிபந்தனை சட்டம் அதாவது occupational safety health and working conditions code 2020, இது 2025 நவம்பர் 21 முழுமையாக அமலுக்கு வந்திருக்கு. இப்போ இந்தியாவில் உள்ள தொழில் அமைப்பு உலக தரத்துக்கு ஒத்து போகிற மாதிரி மாறுறதுக்கு உண்டான முயற்சிகளில் இது ஒன்றுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில் வர முக்கியமான மாற்றங்கள் என்னென்னலாம் இதில் பார்ப்போம். எல்லா பணியாளர்களுக்கும் கட்டாயமாக அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும், நியமன கடிதம் கொடுக்கணும். பெரும்பாலான அன்ஆர்கனைஸ் செக்டரில் வந்து சரி இந்த வேலையை பாரு அவ்வளோதான், அதுக்கு ஒரு உத்தரவு மாதிரி எழுத்து மூலம் கொடுக்குறதுங்கெல்லாம் கிடையாது. அது இனிமேல் எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளோ குறைந்த காலத்துக்கு உண்டான வேலையாக இருந்தாலும் கொடுத்தாகணும். சரி, முன்னாடி பல இடங்களில் ஆஃபர் லெட்டர் கூட இந்த வேலைக்கு வர்றியான்னு கேட்கறது கூட இருக்காது. ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு தொழிலாளருக்கும் நான் இப்போ சொன்ன மாதிரி நியமன கடிதம், அதாவது அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தே ஆகணும். இது வந்து வேலையினுடைய பாதுகாப்புக்கும் உறுதிப்படுத்துதல், ஸ்டெபிலிட்டி, அதாவது நினச்சா வெளியே போகிறோன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி செய்யறதுக்கு முக்கியமான அம்சம் இது. சரி, எல்லாருக்கும் கட்டாய குறைந்தபட்ச சம்பளம். முன்னாடி வந்து சில குறிப்பிட்ட தொழில் ஷெடியூலில் இருக்கும், அதுக்குள்ள தொழில்களுக்கு மட்டும் அந்த மினிமம் வேஜஸ்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து எல்லா விதமான வேலைகள், அது எதுவாக இருந்தாலும் நாடு முழுக்க எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த வேலையானாலும் குறைந்தபட்ச சம்பளம் என்பது கட்டாயம். சரி, சம்பளம் சரியான நேரத்தில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, கிக் அண்ட் பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் இவங்களுக்கும் கூட முதல் முறையாக சோசியல் செக்யூரிட்டி வந்து எப்படி delivery boys, cab drivers, freelancers, app based workers இவங்களுக்கு இந்தியாவினுடைய வரலாற்றிலே முதல் முறையாக சமூக பாதுகாப்பு கொடுக்கறது இந்த 4 புதிய சட்டங்கள். அக்ரிகேட்டர்ஸ் கம்பெனிஸ், இந்த மாதிரி தொழிலை வரைமுறைப்படுத்துறவங்க, கேப்னா ஓலா உபேர் அந்த மாதிரி அக்ரிகேட்டர்ஸ் கம்பெனிஸ்லாம் வந்து அவங்களுடைய வருட வருமானத்தில் 1-2% தனியாக இந்த மாதிரி பாதுகாப்புக்காக எடுத்து வச்சு அவங்க செலவழிக்கணும். அது மட்டும் இல்லை, Aadhaar linked universal account number, ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒரு அக்கௌண்ட் நம்பர், யூனிவர்சல் அக்கௌண்ட், அதை ஆதாரோட லிங்க் பண்ணி ஒரு நம்பர் கொடுக்குறாங்க எல்லா தொழிலாளர்களுக்கும். அது வந்து எந்த ஊருக்கு போனாலும் வேறு வேறு ஊரில் வேலை பார்த்தாலும் அவங்களுடைய பலன்கள் எல்லாம் இந்த நம்பரை வச்சு அங்கேயும் தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கலாம். பெண்களுக்கு இரவு நேர வேலைக்கும் அனுமதி உண்டு. முன்னாடி கட்டுப்பாடு நிறையா இருந்தது. இப்போ வந்து நைட் ஷிஃப்டில் வேலை செய்யலாம். அது மட்டும் இல்லை, under ground mining, heavy machinery வேலைகளில் கூட பெண்கள் வேலைக்கு செய்யலாம். ஆனால் அவர்கள் ஒப்புதலோடு, அவங்கள கட்டாயப்படுத்தி வேலை செய்யணும்னு செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு சகல பாதுகாப்பு வசதியும் செய்து கொடுத்துட்டு அவங்கள நைட்டு ஒர்க்கு கூட வேலைக்கு வைக்கலாம். 40 வயசுக்கு மேலே உள்ள எல்லா தொழிலாளர்களுக்கும் வருடாந்திர ஃப்ரீ ஹெல்த் செக்கப். இது வந்து என்னென்னா, அவங்களுக்கு 40 வயசுக்கு மேலே உடலில் இப்போ கவனம் வேணுங்கிறது ஒரு முக்கியமானது. வேலை பார்க்கும்போது பாதிப்பு வந்துடக்கூடாதுனால வருட வருடம் பார்க்குற மாதிரி இப்போ இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு. இது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி மத்திய அரசு அலுவலர்களுக்கு, குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ்க்கு முதல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த டெஸ்ட் வந்து வருஷம் வருஷம் எடுக்கணும், கவர்மெண்ட் செலவில் எடுக்கிற மாதிரி. அது இப்போ வந்து தொழிலாளர்களுக்கு அந்த வேலை கொடுப்பவர், எம்ப்ளாயர், முதலாளி, கம்பெனியினுடைய நடத்துபவர் வந்து இந்த ஃப்ரீ ஹெல்த் செக்கப்புக்கும் வருட ஒரு தடவை எல்லா தொழிலாளருக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும். எம்ப்ளாயர்களுக்கு ஃப்ரீயாக, செலவு வந்து முதலாளி எடுத்துக்கிறாரு. இது வந்து உத்தியோகம் பார்க்குறவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். சரி, இன்னொரு முக்கியமானது வந்து அதாவது எம்ப்ளாயர்ஸ்களுக்கு, அதாவது முதலாளிகளுக்கு, கம்பெனி நடத்துகிறவங்களுக்கு ஒரே ஒரு பதிவு, அதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், லைசன்ஸ் ஒன்றே ஒன்று, ரிட்டர்னும் ஒன்று கொடுத்தா போதும் வருஷத்துக்கு. இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி 10 விதமான சட்டங்களுக்கு 10 விதமான லைசன்ஸ் வாங்க வேண்டியிருக்கும். இது அப்போ இது ஒரு லைசன்ஸ் ஆகிப்போச்சு, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஒரு ரிட்டர்ன். அதனால் சின்ன சின்ன நிறுவனங்களுக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் மிகப்பெரிய ஈஸியாக தொழில் செய்கிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆகிடுச்சு. ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாயீஸ், அவங்க வந்து அதாவது 6 மாதத்துக்கு மட்டும், ஒரு வருஷத்துக்கு மட்டும் அப்படி எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் மிகப்பெரிய உதவி என்னென்னா, பெர்மனண்ட் ஒர்க்கர்ஸுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கோ அதை வந்து இவங்களும் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. எப்படி பெர்மனண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு உள்ள போனஸு, பெர்மனண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு உள்ள சம்பளம் எல்லாமே இவங்களுக்கு வரும். சரி, ஒரு வருஷம் சர்வீஸ் செய்தாலே அவங்களுக்கு கிராஜுவேட்டி எலிஜிபிலிட்டி உண்டு. முன்னாடி 5 வருஷமாக இருந்தது. சம்பளம் பெர்மனண்ட் எம்ப்ளாயி என்ன சம்பளமோ அதே விகிதாச்சாரத்தில் அதே அமைப்பில் ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாயிக்கும் கொடுக்கணும். ஃபுல் சோஷியல் செக்யூரிட்டி, இது வந்து கான்ட்ராக்ட் லேபருடைய எக்ஸ்ப்ளாய்டேஷன் அது வந்து ரொம்ப குறைக்கும். இது அதை பிடிக்கிறதுக்கு தான், அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த இவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. சரி, பாதுகாப்பு நெறிமுறைகள், செக்யூரிட்டி, வேலை பார்க்குற இடத்துல பாதுகாப்பாக பண்ணுறதுக்கு chemical handling, hazardous jobs, mining, இது எல்லாம் பாதுகாப்பு சாதனத்தோடு அவங்களுக்கு செய்யணும். பாதுகாப்பு பயிற்சியை கட்டாயமாக கொடுக்கணும். சேஃப்டி கமிட்டி கட்டாயம் வைக்கணும். அதே மாதிரி ஹெல்த் செக்கப் இருக்கணும். ஹெல்த் செக்கப் எல்லாருக்குமே இருக்குது, அது இவங்களுக்கும் இருக்குது. தொழில் தகராறு தீர்வு இருந்ததுன்னா இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட், அதை வந்து வேகமாக தீர்வு காண்பதற்கு முன்னாடி வந்து ஒரு தகராறு முடிவு வரணும்னா மாத கணக்கும் வருஷ கணக்கோடு ஆகும். இப்போ வந்து கன்சிலேஷன், அதாவது பேசி தீர்க்கறதுக்கு முடியலை அப்படின்னா உடனடியாக நேரடியாக இண்டஸ்ட்ரியல் ட்ரிபுனலுக்கு விஷயத்தை கொண்டு போகலாம். அங்கே ரெண்டே ரெண்டு மெம்பர் தான் இருப்பாங்க. ஸோ குயிக்காக பிரச்சனை தீர்வுக்கு வழி ஏற்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. சோஷியல் செக்யூரிட்டி போர்ட்டபிலிட்டி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போனாலும் அங்கே இருந்த பலன் இங்கேயும் தொடரும். ஏன்னா ஒரே நம்பராக இருக்கிறதுனால ஏற்கனவே 6 மாதம் வேலை இருக்கும், அதனுடைய கண்டினியூட்டி இங்கேயும் இருக்கும். அந்த மாதிரி மைக்ரண்ட் ஒர்க்கர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த போர்ட்டபிலிட்டி. எந்த ஊர் அந்த ஊர் போனதுனால இந்த பலன் கிடைக்காதுலாம் கிடையாது, எல்லா பலனும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். சரி, அதனால் ஊர் விட்டு ஊர் மாறுறீங்களோ இல்லை வேலை விட்டு வேலை பண்ணாலும் உங்களுடைய பழைய சர்வீஸும் சேர்த்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். சவால் என்னென்னா இதை வந்து நடைமுறைப்படுத்துவது. நம்ம நாட்டில் வந்து தொழிலாளர்கள் வந்து கோடிக்கணக்கில் 50 கோடிக்கு மேலே இருக்கிறாங்க. அதாவது 140 கோடி மக்கள் தொகையில் 50 கோடிக்கு மேலே தொழிலாளர்கள் இருக்காங்க. பட் இவங்க எல்லாருமே பெரிய தொழில் நிறுவனங்கள்லையோ இல்லை அரசாங்கத்திலையோ வேலை பார்க்கல. கட்டட வேலை, சில்லறை கடை, டிரான்ஸ்போர்ட், கிக் வேலைன்னு எத்தனையோ இது தொழில்களில் உள்ள அதிகமான மக்கள் அதில் இருக்கிறாங்க. இந்த 50 கோடிக்கு மேலே வேலை பார்க்குறதுல அதிக மக்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்களில் தான் இருக்கிறாங்க, விவசாயமும் சேர்த்து. சரி, பழைய சட்டங்கள் ஏன் செயல்படாமல் போச்சுன்னா இந்த மாதிரி மாற்றங்கள் அவங்களுக்கு இது முழுக்க பொருத்தமாக இல்லை. சரி, புதிய சட்டம் அதெல்லாம் சரி செய்தாங்கன்னா ஆமாம், எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல தான் அதனுடைய பலன் தெரியும். ஆனால் இதை சரி செய்வதற்கான முயற்சி புதிய சட்டத்தில் முழுக்க முழுக்க இருக்கிறது. சரி, என்னென்னு கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்பேன். புதிய தலைமுறை பணியாளர்கள், புதுசாக வேலைக்கு சேர்றவங்க, மினிமம் வேஜ், குறைந்தபட்ச சம்பளம் கட்டாயமாக தெரியும் அவங்களுக்கு, அது கொடுத்தே ஆகணும். பெய்டு லீவ், சம்பளத்தோட லீவ் கொடுக்கணும். அப்பாயின்மெண்ட் லெட்டர், சேரும்போதே பணி நியமன ஆணை கொடுத்தே ஆகணும். இதெல்லாம் வந்து இந்த எக்ஸ்பிளாய்டேஷனை வந்து, அதாவது தொழிலாளர்கள் உறிஞ்சப்படுவது, அது வந்து நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இது. எம்எஸ்எம்இ செக்டர் எடுத்துக்கோங்க, சிறிய தொழில்கள், மினிமம் வேஜ், அதில் உள்ள ஒர்க்கர்ஸுகளுக்கு வந்து குறைந்தபட்ச சம்பளம், சோஷியல் செக்யூரிட்டி, அதாவது சமூக பாதுகாப்பு, குடிக்கிற தண்ணீர், ரெஸ்ட் ஏரியா, பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் ப்ராப்பரான அமைப்பு, ஓவர் டைம் பார்த்தா டபுள் வேஜ், டபுளாக கொடுக்கணும். இதெல்லாம் வந்து அங்கே உள்ள பணியாளருக்கு உள்ள இந்த புதிய சட்டத்தினுடைய அம்சங்கள். பெண்களுக்கு ஈக்குவல் பே, ஈக்குவலான சமமான பே. அதனால் ஆணோ பெண்ணோ அதுக்காக வித்தியாசம், பெண்ணாக இருந்தால் சம்பளம் கம்மிங்கிற வேலைலாம் இனிமேல் ஆகாது. நைட் ஷிஃப்ட்டும் பெண்கள் வேலை பார்க்கலாம், ஆனால் பாதுகாப்பாக ஏற்பாடு செய்ய வேண்டும். கிரீவன்ஸ் கமிட்டி இருக்கணும் பெண்களுக்கு. பெண்கள் வேலை பார்க்குறதுக்குனால கிரீவன்ஸ் கமிட்டி கட்டாயம் இருக்கணும். எஸ்பெஷலி அந்த விசாகா கமிட்டின்னு வந்த பிறகு, அதாவது sexual harassment in work place, அதாவது பெண்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் இந்த மாதிரி பாலியல் ரீதியான துன்புறுத்தலை தவிர்ப்பதற்கு கமிட்டியெல்லாம் வைக்கணும். அதை பற்றி சட்டம் வந்து கடுமையாக்கியிருக்கிறாங்க. கிக் ஒர்க்கர்ஸ், அதாவது இந்த டெலிவரி ரைடர்ஸ் இருக்கிறாங்க, டாக்ஸி டிரைவர்ஸ், ஃப்ரீலான்சர்ஸ், இவங்களுக்குமே சோஷியல் செக்யூரிட்டி முழுக்க முழுக்க இப்போ பொருந்தும். ஆக்சிடென்ட்டோ அல்லது உடல்நல முறை போனாலோ இந்த பாதுகாப்பு அவங்களுக்கு உடனடியாக உதவியாக இருக்கும். மைனிங் செக்டர், அதாவது சுரங்கம், டாக், இது துறைமுகம், பிளான்டேஷன் ஒர்க்கர்ஸ், அதாவது விவசாயம், தோட்ட தொழில், இதில் இருக்கிறவங்க வேலை பார்க்குற அந்த மாதிரி மைனிங், சுரங்க தொழில் இருக்காங்கன்னா சேஃப்டி கியர், PPE அதாவது personal protection equipment, medical facilities, 8லேருந்து 12 மணி நேரங்கிற ஒர்க் லிமிட்டு ஒரு நாளைக்கு. இந்த மாதிரி ஆபத்தான வேலையில் இருக்கவங்களாம் கட்டாயமாக இது ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். சரி, தகவல் தொழில்நுட்ப துறை, அதாவது information technology or IT enabled services, அதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு 7ஆம் தேதிக்குள்ளே சம்பளம் கொடுத்தாகணும். முந்தைய மாத சம்பளத்தை 7ஆம் தேதிக்குள்ளே கொடுத்தாகணும். டிஸ்பியூட் எதுவும் இருந்தாலும் உடனடியாக அதை ரிசால்வ் பண்ணணும். ஒர்க்கர்ஸ் வந்து நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்கலாம், அவங்களுக்கும் சோசியல் செக்யூரிட்டி ஃபுல்லி கேரண்டீட். இந்த மாற்றங்களிலே மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா, சமூக பாதுகாப்பினுடைய நெட்வொர்க் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருது. அரசனுடைய டேட்டா படி பார்த்தீங்கன்னா 2015இல் 19% ஒர்க் ஃபோர்ஸ் தொழிலாளர்கள் மட்டும்தான் சோசியல் செக்யூரிட்டி நெட்டில் இருந்தாங்க. அது 2025 சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே அது இம்ப்ரூவ்மெண்ட் வந்து 64% வரை கொண்டு போயிட்டாங்க. அதை முழுக்க முழுக்க எல்லோருக்கும் விரிவுபடுத்துவது தான் இந்த சட்டங்களுடைய நோக்கம். சரி, அதாவது நாடு முழுக்க பாதுகாப்பான வேலை சூழல், வேகமாக தீர்வு, அதாவது பிரச்சனைகள் எது இருந்ததுன்னா தீர்வு முறை, நியாயமான சம்பளம், பெண்களுக்கு பாதுகாப்பு, கிக் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து அங்கீகாரம், இதெல்லாம் இந்திய தொழில் வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றம். சுருக்கமாக சொன்னால், நீங்கள் ஒரு தொழிலாளினா சம்பளம், பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு, வேலை நேரம் அனைத்தும் இப்போ தெளிவாக உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு ஜாதகமான விதிகளோட இருக்கும். நீங்கள் முதலாளியாக இருக்கிறீங்க, சின்ன சின்ன கம்பெனி முதலாளினா கம்ப்ளையன்ஸ், அதாவது ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலைக்கு ஆள் எடுக்கிறதும் எளிதாகும். பேப்பர் ஒர்க்கு நிறைய ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து சிறு தொழில் முதலாளிகளுக்கு. வேலைக்கு புதுசாக சேர்கிற இளைஞர்களுக்குன்னா அதிகமான பாதுகாப்பு, தெளிவான உத்தரவுகள், எக்ஸ்ப்ளாய்டேஷன் பெருசாக இருக்க விடாமல் பார்க்குறது, இதெல்லாம் இந்த சட்டத்தினுடைய முக்கியமான, அதாவது ஒர்க் கல்ச்சரையே மாற்றுற அளவுக்கு இந்த சட்டம் வந்துள்ளது. இதை பற்றி விரிவாக இனி வரும் வீடியோக்களில் சரத்து வழியாக நான் வீடியோ போடுகிறேன். ஜோக் என்னென்னா, இந்த புதிய தொழில் சட்டம் வந்த வேகத்தினால என் லேப்டாப்பும் எப்போ எனக்கு பெய்ட் லீவ் கொடுன்னு சொல்ல ஆரம்பிச்சிடும் போல, அந்த அளவுக்கு புதிய சட்டம் வந்துள்ளது. நன்றி, வணக்கம்.